நீ குத்தகைக்கு விட்டு வெறும் மரத்தை காட்டி பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு மரத்தை காட்டிட்டு போயிட்ட. நீ அந்த மரத்துல ஒண்ணுமே இல்லை, இனிமே தான் காய்க்கணும். நீ பத்தாயிரம் ரூபாய் வாங்கி நீ பாட்டு ஜாலியா போயிட்ட. இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தானே ஒரு வருஷம் காத்திருந்து காத்திருந்து பாக்குறான், உன்னையும் காணாம். அவன் நிலை என்ன ஆகும்? ஆகும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தான நிலை என்ன? பாவிகளை வெறும் மரத்துக்கு ரூபாய் ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஒண்ணு கிடைக்கல, வெறும் மரத்துக்கு ரூபாய் நூறு ரூபாய் போயிட்டாங்களே. ஒரு வாரம் இப்படி செய்யக்கூடாது. எப்படி செய்யணும் தெரியுமா? மரத்தை காட்டு, இந்த வா நல்லா காய்ச்சி கிடக்கும் பொழுது, தேங்காய் கொலை கொலையா தொங்கும் பொழுது காட்டிங்க வா எண்ணிக்கை, எல்லா மரத்துலையும் காய் கிடக்குதா, நல்லா மதிப்பு போடு, எவ்வளவு இருக்கு நீ கணக்கு பண்ணு. இது ஓகே, இது ஓகே. ஒன்னு ரெண்டு பண்ண ஆகும். ஐநூறு காய் இருக்குன்னு மதிப்பு போடுவான், ஒரு ஐநூத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம், அது ஓகே. அல்லது நானூத்தி எழுபத்தஞ்சு இருக்கலாம். கண்ணுக்கு முன்னாடி ஒரு மனிதனுடைய மதிப்பீடுல கொஞ்சம் கூட குறைய ஆகலாமே தவிர டோட்டலா நஷ்டம் வருமா? நஷ்டம் வராது. அப்ப Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, எந்த விதமான ஏமாற்றுதலும் மோசடியும் நீ சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் வரவே கூடாது, ஹலால் இல்ல. தெளிவா இருக்கணும். ஏமாத்துகிற எந்த வியாபாரமும் Islam த்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை வீதிக்கு போறாங்க. ஒரு ஆள் தானியத்தை குவித்து வைத்து வித்துக்கிட்டு இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஷார்ப்பான ஆள், எல்லாத்துலயுமே ரொம்ப கவனமா இருப்பாங்க. இந்த அஜர்த்து மாதிரி மாதிரி அவங்க நினைச்சுக்கிறாங்க. இப்படி கிடையாது. நபிகள் நாயகம் எல்லாத்துலயும் ரொம்ப உன்னிப்பா இருப்பாங்க, ரொம்ப கவனமா இருப்பாங்க. போய்கிட்டு இருக்கிறாங்களா, ஒரு ஆள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு தானியத்தை குவிச்சு வச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க தெரியுமா? தானிய மூட்டைக்குள்ள கையை விடுறாங்க. உள்ள இருந்து எடுத்தா ஈரமா வருது, மேல பார்த்தா காஞ்சி கிடக்குது, உள்ளக்கு கையை விட்டால்னா ஈரமா இருக்குது. ஆஹாதா, இது என்னடா, என்ன புலான், என்ன பண்ற நீ? மேல காஞ்சதை காட்டியடா, உள்ளக்க ஈரத்தை வச்சிருக்கிறிய, இது என்ன? கேட்டு விட்டு சொன்னார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, எவன் ஏமாத்துகிறானோ அவன் நம்மை சேர்ந்த முஸ்லிம் இல்ல. ஏமாத்துறோம் முஸ்லிமா? ஒரு ஏமாற்றக்கூடியவன் எப்படி முஸ்லிமா என்னை சேர்ந்தவனா எப்படி இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப காஞ்சதை வச்சு ஈரத்தை வித்துறக்கூடாது, ஈரத்தை வச்சு காஞ்ச வித்துறக்கூடாது, உன்னை காட்டி உன்னை வித்துறக்கூடாது, உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு வித்துறக்கூடாது. இப்படியெல்லாம் ஒரு நெறிமுறைகளை சொல்லித் தரக்கூடிய மார்க்கம் Islam. அப்ப இஸ்லாமிய பொருளாதார திரட்டுற விஷயத்துல எந்த நீங்க எந்த அஜர்த்தனையும் கேட்க தேவையில்லை, எவருடைய பயானையும் கேட்க வேணாம். அந்த வியாபாரத்தில் யாராவது ஏமாற்றப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? அது ஹராம்னு நீங்களே வணங்கிக்கலாம். அது ஹராம். தெளிவா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அட்வான்ஸா முன்பணம் வாங்குவாங்க. விவசாயிகள் வந்து, விவசாயம் இல்ல, கையில காசு இல்ல, நீங்க ரூபா தாங்க, நாங்க விளைஞ்ச உடனே உங்களுக்கு இதை தர்றோம் அதை தர்றோம் அப்படின்னு பேசுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க தெரியுமா? முன்பணம் வாங்குங்க, உங்கள்ட்ட சரக்கே கைவசம் இல்ல, முன்னாடி ஒருத்தன் அட்வான்ஸ் வாங்குறீங்க, வாங்குங்க. வாங்கினால் எப்படி வாங்கணும் தெரியுமா? யுஸ்லிப் அலா வசனின் மாலூமின் வ கைலின் மாலூமின். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முன்பணம் வாங்குறதா இருந்தால் அந்த எடையை இருபத்தஞ்சு கிலோ அரிசி உனக்கு தருகிறேன், அதுக்கு ரூபா தான் கேட்கணும். என்ன உற்பத்தி ஆகுதோ அதை தர்றேன்னு சொல்லிடக்கூடாது. எப்படி பேசணும்? முன்பணம் வாங்குறதா இருந்தால் எடை பேசப்படணும், எண்ணிக்கை பேசப்படணும், டைம் பேசப்படணும், எல்லாம் தெளிவுபடுத்தித்தான் ஒரு பொருளுக்கு முன்பணம் வாங்கணுமே தவிர, நீங்க ஒரு லட்ச ரூபா கொடுங்க, அதை பார்த்து நம்ம என்ன உற்பத்தி ஆகுது பார்த்து நம்ம ஏதாவது தருவோம். இது மார்க்கத்துல கூட என்ன ஏதாவது தருவீங்க, என்ன தருவிய, என் ரூபாய் வாங்கி என்ன தருவிய, என்ன அவர் ஒண்ணும் இல்லைன்னு நான் என்ன பண்றது? அப்ப நீ என்கிட்ட ஒரு பொருளுக்கு சொல்லி வாங்க, பத்து மூட்டை அரிசி உனக்கு தர்றேன், இந்த ரேட்டு ஆறு மாசம் கழிச்சு தான் தருவேன், அப்படி பேசு என்று பேசுகிற அளவுக்கு Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா எல்லாமே தெளிவா இருக்கணும்னு சொல்லுது. அப்படி ஒரு மார்க்கம். அதனாலதான் ஏமாத்துற வியாபாரம் Islam த்தை கலப்படம் கூடாது, மோசடி கூடாது. அளவு நிர்வைகள்ல குறை செய்கிறவர்களுக்குன்னு ஒரு நபி அல்லாஹ் அனுப்புறான் பாருங்க. இறை தூதர்கள் அல்லாஹ் சொல்றதுக்கு தானே வர்றாங்க, அல்லாஹ் ஒருத்தன் சொல்றதுக்கு வர்றாங்க, அது சொன்னாங்க. அதை சொல்வதோட சுவைப்பு நபி அவங்க என்ன பண்றாங்க, அந்த மக்களை வந்து பாக்குறாங்க, எல்லாம் அளவு நிர்வையில மோசடி பண்றாங்க, ஒழுங்கா அளந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒழுங்கா நிறுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களை இந்த தப்ப திருத்துறதுக்குன்னே அவர் வர்றார். இது எவ்வளவு பெரிய டேஞ்சரா இருந்தால் அல்லாஹ் இதுக்கு வந்து ஒரு நபி அனுப்புவான். சூரத்துல் முத்தஃபிஃபீன் என்ற சூறாவுல அல்லாஹ் சொல்லுகிறான், வயலுல்லில் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன் ஃபைதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன் அலா யதுன்னு உலாயிக யபூசுன உலாயிக அன்னஹும் மபூசுன லியௌமின் அலீம் யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வயலுல்லில் முத்தஃபிஃபீன், அளவு நிர்வைகளிலே குறைவு செய்பவர்களுக்கு கேடு காத்திருக்கிறது. அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், மக்களிடத்திலிருந்து இவர்கள் அளந்து வாங்கும் பொழுது நிறைய வாங்கிக் கொள்கிறார்கள், நிறைவாக வாங்கிக் கொள்கிறார்கள். வைதா காலூஹும் அவசனூஹும் யுக்ஸிரூன், இவர்கள் அளந்தோ நிறுத்தோ கொடுத்தார்களே ஆனால் குறைத்து விடுகிறார்கள். வாங்குறதுக்கு ஒரு படி, விற்கிறதுக்கு ஒரு படி, வாங்குறதுக்கு ஒரு திராசு, விற்கிறதுக்கு ஒரு திராசு. ஒரு திராசுலயே வாங்குறதுக்கு ஒரு மெத்தேடு, விற்கிறதுக்கு ஒரு மெத்தேடு. நெல் அளக்குவாங்க. நெல் அளந்தான்னா நூறு நூறு படி நெல் வீட்டுல அளந்து கொண்டு போயிருப்போம். கடையில கொண்டு போடுவீங்களா? அவன் உங்க படியை வச்சுதான் அளப்பான், தொண்ணூறு படி தான் இருக்கும்.
நீங்க அழகா நூறு படி அளந்துட்டு போயிருப்பீங்க. அப்படி நெல்ல அளக்கும் அப்படி சொருவனாண்டு வைங்க, சரக்குண்டு உள்ளக்க எரிக்கிறோம், ஐம்பது மில்லி சேர்ந்து போயிரும் உள்ளக்க. வணங்குறா? அப்படி சொருவி அளக்கிறது இருக்கு. இப்படி மேல அள்ளி இப்படி கொட்டிங்கன்னு வைங்க, அது கம்மியா பிடிக்கும். அந்த மூட்டையில வச்சு ஒரு சுரு சருன்னு வேகமா சொருவுனீங்கன்னு சொன்னா ஒரு ஐம்பது மில்லி எக்ஸ்ட்ரா என்ன செய்யும், அதுல கூட போய்க்கிறோம். நீங்க கரெக்டா படி வச்சு அளந்துருப்பீங்க. அந்த படி வச்சு அவன் அளப்பான். அளக்கிறதுக்கு ஒரு மெத்தட் வச்சிருக்கிறான். அளந்தான்னு சொன்னா நீங்க நூறுன்னு கொண்டு போவீங்க, தொண்ணூத்தஞ்சு படி தான் இருக்குமா. கண்ணால பாத்துட்டு இருப்பீங்க, எங்கிட்டு போடுச்சு அஞ்சு படி தெரியாது. அவன் அப்புறம் அளந்து கொடுப்பான் நூத்தி அஞ்சு படிக்கிற. உங்கள்ட்ட தொண்ணூத்தஞ்சு படிக்கு வாங்கிட்டு அவன் அளந்து கொடுப்பான் எத்தனை படி? நூத்தி அஞ்சு படி. அல்ல அதான் சொல்லி காட்டுறான். ஒய்தா காலுகும் அவதனுகும் யுக்சிரூன், அவர்கள் அளந்து நிறுத்து கொடுப்பார்களே ஆனால் குறைத்து விடுகிறார்கள். அலா யதுன்னு உலாய்க்க, இவர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? அன்னஹும் மபூசுன லியௌமின் அலீம், ஒரு மகத்தான நாளிலே அவர்களெல்லாம் எழுப்பி நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள். மரணித்தவுடன் எல்லாம் முடிஞ்சிச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? மரணித்த பிறகு ஒரு செகண்ட்ல அல்லாஹ் உன்னை உயிராக்குவான். மீண்டும் உயிர் கொடுத்து அல்லாஹ்வுடைய முன்னிலை நிறுத்தி விசாரிக்கப்படுவார்கள். யௌம யகூமுன் நாசு ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்க வேண்டிய நாள் இருக்கிறது என்பதை இவர்கள் எண்ணி அஞ்ச வேண்டாமா? அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இந்த அளவு நிறுவையில ஒருத்தன் மோசடி செஞ்சா கூட அங்க சுருக்கு காத்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய தண்டனை காத்திருக்கிறது. இப்படி இந்த பொருளாதாரத்தை திரட்டுவதற்கு அனுமதிக்கிற Islam ஏமாத்தாதேன்னு ஒரு வழிமுறை உனக்கு வைக்கிறது. எந்த வகையிலும் ஏமாத்திராது. அதே மாதிரி Islam சொல்கிறது, மனிதனுக்கு கேடு ரொம்ப சிம்பிள். இஸ்லாமிய பொருளாதாரம் மனிதனுக்கு கேடு தருகிற எந்த பொருளையும் நீ விற்கவோ வாங்கவோ கூடாது. நல்ல சம்பாரி. என்ன சம்பாதிக்கலாம்? மிளகா கொத்தமல்லி வித்து சம்பாரி, அரிசி பருப்பை வித்து சம்பாரி, புடவையை வித்து சம்பாரி, இந்த மைக்கை கூட வித்து சம்பாரி, போட்டுக்கிற சட்டையை வேணாலும் கழட்டி வித்து சம்பாரிச்சிட்டு போ, அதெல்லாம் தப்பு கிடையாது. என்ன சம்பாதிக்க கூடாது? யாருக்காவது அந்த பொருள் கேடு தருமையானால் அந்த பொருளை ஒரு முஸ்லீம் விற்க கூடாது, அதன் மூலம் அவன் சம்பாதிக்க கூடாது. இன்னைக்கு வந்து பீடி சிகரெட் விற்காத முஸ்லீம் இருக்கானா? கடை வச்சுக்கிற ஒரு முஸ்லீம் பீடி சிகரெட் விற்கிறானா இல்லையா? இது எப்படி இவன் ஹலால் என்று நினைக்கிறான்? அடே, உனக்கு பத்து காசு கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அத்தனை பேருடைய ஆரோக்கியத்திலும் விளையாடுவியா? அதுக்கு நீ ஒரு கருவியா பயனாவியா? இதை குடிச்சிட்டு எத்தனை பேர் கேன்சர் ஆளாகுறான், எத்தனை பேர் ஹார்ட் அட்டாக் வர்றான், எத்தனை பேர் ஆண்மை இழந்து போகிறான். இந்த புகை பிடிக்கிறதுனால முக்கியமான டேஞ்சர் ஆண்மை போய்விடும்.
மனைவியரோடு தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க முடியாத நிலை ஏற்படும். இருபத்தஞ்சு வரைக்கும் ஆட்டம் போடலாம். நீ கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னு சொன்னா முதல்ல அது இருக்கிறது என்ன, மனிதனுக்கு உள்ள சந்தோஷத்துல பெரிய சந்தோஷம், அதுலதான் அது சுருக்கு வைக்குது. எது? இந்த புகைப்பிடித்தல். அப்ப ஆரோக்கியத்தை கெடுக்குது, புற்றுநோயை உண்டாக்குது. இதை வந்து மனுஷன் செய்யறான், நீ வாங்கி வச்சு விற்கிறான். ஏன்டா விற்கிற? இது விற்கலாமா நீ? இதை நான் விற்க, நீ என்ன நினைக்கிற? பீடி சிகரெட் விற்காட்டி வியாபாரம் எப்படி நடக்கும்? அப்ப நீ வந்து சம்பாதிக்கணுங்கிறதுக்காக வேண்டி யாரை வேண்டாலும் என்ன வேண்டாலும் கெடுப்பியா? உன்னுடைய ஒரு ஜான் வயிற்றுக்காக வேண்டி இவன் கேன்சர் வந்து செத்தா நமக்கு என்ன? அப்படி யோசிக்க. நீங்க மனித தன்மையோடு சிந்திச்சு பார்த்தீர்களா? மார்க்கமற்ற மற்றவர்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஒரு முஸ்லிம் இதை பத்தி கவலைப்படணுமா இல்லையா? இதை பத்தி ஒரு முஸ்லிம் சிந்திக்கணுமா இல்லையா? நம்ம செய்யற இந்த வியாபாரம் நம்ம நம்ம வயிற்றுக்காக இப்படி செய்யறோமே, இதை வாங்கி எத்தனை குடும்பம் சீரழிஞ்சு போகிறது, எத்தனை பேர் சின்ன பின்னமாயிடுறான், எத்தனை பேர் இளம் வயசுல செத்து போயிடுறான், இவன் குடிக்கிறதுனால எத்தனை பேர் உலகத்துல ஆரோக்கியம் கெடுது, இவன் போய் ஊதி விடுறதுனால பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் நோய் வருது, இதுக்கெல்லாம் நாம ஒரு காரணமாகணுமா? காசை கறி காசை கரியாக்குற இதுதான். ஒண்ணு பட்டாசு விட்டு கரியாக்கும்.